வானமே இடிஞ்சு பூமி மேலே விழுந்தா என்ன, பூமி அப்படியே பிச்சுக்கிட்டு போய் வேறு கிரகத்தோட மோதி தூள் தூளாக உடஞ்சா என்ன, எனக்கு தூக்கம்தான் முக்கியம். தூக்கம்தான் எனக்கு முக்கியம். அதுதான் எங்கள் சிவாவோட ஒரே ஒரு கொள்கை. நான் அப்படி தான் தூங்குவேன். 24 மணி நேரமும் தூங்குறான். ஓ, அது யார் குழி? அது உன் குழியா? இது இவன் குழியா? என்னடா எல்லாம் இப்படி குழி வெட்டி வச்சுருக்கிறீங்க? விஜய், விஜய், இங்கே வா. இங்கே எது உன் குழி? டேய் சிவா, சிவா, டேய் சிவா, டேய் குண்டு சட்டி, டேய் உருளைக்கட்டை சிவா. அழகாக தூங்குவான் எங்கள் சிவா மட்டும். குட்டியிலேருந்தே குழந்த மாதிரி தூங்குவான். குழந்த பையன் இவன் தான், குழந்த பையன், புள்ளை அண்ணன். அப்படியா? ம், சரி, ஈய முக்கிறது கூட தெரியாமல் தூங்குது. நீடா, நீ எப்போ பார்த்தாலும் வாயை திறந்துக்கிட்டே தான் கிடப்பியா சல்லு ஒழுக்கிட்டு? ஏ பப்பி, பப்பி பையா, பப்பி பையா, விஜய், விஜய், நீ என்னடா பண்ணுற?